Ashtami Varahi. வளர்பிறை அஷ்டமியிலும் தேய்பிறை அஷ்டமியிலும் அதிக கஷ்டம் உள்ளவர்கள் படிக்க வேண்டும். காலையிலும் மாலையிலும் வேப்ப இலுப்ப எண்ணெயிட்டு விளக்கு ஏற்றி படிக்கவும். தூமாவதி, பகலாமுகி, பத்ரகாளி, குட்டிச்சாத்தான், காட்டுவாசிகள் பிரயோகங்கள் விலகும். ஆபிச்சார, அபஸ்மார, துஷ்ட உருவ மாற்று, பால் இன மாற்று பிரயோகம் விலகும். அவசியம். முக்கியமாக இந்த மந்திரத்திற்கு குருபதேசம் அவசியம். குருவிடம் கவனமாக கேட்டு படித்து நன்மையை அடையவும்.
Varahi Sagayam. Varahi மெய் அன்பர்களே, ஸ்ரீ மகாவாராகியின் உபாசகர்கள் ஐந்தாவது தலைமுறையினர், ஐந்தாவது தலைமுறை பாரம்பரிய ஜோதிடர்கள் ஸ்ரீ கே என் ராஜாமணி ஐயரின் பாரம்பரிய ஜோதிட நிலையத்தார் Om Sri Varahi centre for medical astrology science research எங்களது பணிவான வணக்கங்கள். நாம் அம்பாள் வாராகியை பற்றி இரண்டாயிரத்து இரண்டிலிருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்தாள். தஞ்சாவூர் வாராகி கோயிலிலே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் இருந்துதான் ஆஷாட நவராத்திரியை கொண்டாட ஆரம்பித்தார்கள். அவளது மந்திரங்கள் இணையதளத்தில் இரண்டாயிரத்தி இரண்டில் தான் வர ஆரம்பித்தது. நாங்கள் அதாவது நான்காவது தலைமுறை வாராகி உபாசகர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபத்தி எட்டு மந்திரங்களை அச்சிட்டு, அதுவும் எழுபத்தெட்டில் அதிகமாக அச்சிட்டு அனைவரும் நன்மை அடையும் பொருட்டு வெளியிட்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் நம்மில் ஒரு சிலர் வாராகியின் பெயரை ஒரு சிலர் வாராகியை வராகி என்றும் வாராக்கி என்றும் சொல்கிறார்கள். அது சரியான உச்சரிப்பு இல்லை என்பதை தங்களுக்கு நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். நாங்கள் வேறொரு பதிவில் வாராகி, வாராகி சகாயம் என்றால் அதன் பொருள், அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை விளக்க இருக்கின்றோம். அவர் அவர்களுக்கு ஏற்றாற்போல் மாற்றி வைத்து கொண்டு அம்பாளை பிரார்த்தனை செய்கின்றார்கள். அப்படி அம்பாளை பிரார்த்தனை செய்கின்ற அனைவருக்கும் எங்களது சிறந்தாழ்ந்த வணக்கங்களும், எங்களை விட வயதில் அதிகமாக இருந்தால் அவர்களுக்கு நமஸ்காரங்களும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் வாராகி கோயில்கள் இருந்தாலும் உத்தரகோஷமங்கை தஞ்சாவூரில் உள்ள வாராகி தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் வாராகி அம்மனுக்கு கோயிலை கட்டி பூஜிக்கின்றார்கள். வட மாநிலங்களில் அதுவும் வாரணாசியில் உள்ள பாதாள varahi amman, உத்தரகாண்ட் நைனிடாலில் தேவி தூராவில் வாராகிக்கு என்று கோயில் உள்ளது. ஒடிசாவில் இருக்கின்ற varahi amman ஒரு கையில் மீனும் இன்னொரு கையில் கோப்பையுமாக வைத்திருப்பாள். அவருக்கு மீன் வாராகி என்றும் பெயர். நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், எந்தெந்த வாராகி என்னென்ன செய்வாள் என்பதற்கு அவர் அவர்களுக்கு தெரிந்ததை சொல்லி வாராகியை வழிபடுகின்றார்கள். வாராகியை வழிபடுவதே எங்களுக்கு சந்தோஷம். நீங்கள் எந்த பெயர் வைத்து கொண்டாலும் நீங்கள் வாராகியை வழிபடுவது எங்களுக்கு பரிபூரணமான சந்தோஷத்தை அளிக்கின்றது. மேலும் நாம் இன்று அஷ்டமி வாராகி என்ற வாராகி மந்திரத்தை பார்க்க இருக்கின்றோம். இவள் என்ன செய்தாள் என்பதை, என்ன செய்வாள் என்பதை நாம் இப்பொழுது காண இருக்கிறோம். கட்கவாராகி, அஷ்டமி வாராகி. வளைபிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி ஆகிய நாட்களில் இந்த மந்திரத்தை சொன்னால் என்ன கஷ்டம் விலகும் என்றும், இந்த மந்திரம் எப்பொழுதெல்லாம் சொல்லலாம், இது எதற்கு பயன்படும், கால நேரங்கள் என்ன, அதன் பயன் என்ன, இந்த மந்திரம் எந்த தேவதைகளை கட்டுப்படுத்தும், எப்படிப்பட்ட மந்திர பிரயோகம் இருந்தாலும், எவ்வாறு செய்யப்பட்டிருந்தாலும், அல்லது ஆபிச்சார பிரயோகமாக இருந்தாலும், உருவ மாற்று அல்லது பாலின மாற்று பிரயோகமாக இருந்தாலும், காட்டிவாசிகள் செய்யும் மந்திர பிரயோகமாக இருந்தாலும் சரி செய்யக்கூடியது. இதை நாம் வளர்பிறை அஷ்டமியிலும் தேய்பிறை அஷ்டமியிலும் அதிக கஷ்டமுள்ளவர்கள் படிக்க வேண்டும். காலையிலும் மாலையிலும் வேப்ப இலுப்ப எண்ணெயை இட்டு விளக்கேற்றி படிக்கவும். தூமாவதி, பகலாமுகி, குட்டிச்சாத்தான், பத்ரகாளி, காட்டு வாசிகள் பிரயோகங்கள் விலகும். ஆபிச்சார, அபஸ்மார, துஷ்ட உருவ மாற்று, பால் இன மாற்று பிரயோகங்கள் விலகும். அவசியம். முக்கியமாக இந்த மந்திரத்திற்கு குரு உபதேசம் அவசியம். குருவிடம் கவனமாக கேட்டு படித்து நன்மை அடைய வேண்டுகிறோம். பழனியில் ஒரு மகா பண்டிதர் இருந்தார். அவர் பல கலைகளை கற்று தேர்ந்தவர். அவர் ஒரு அக்னிஹோத்ரி, மகா கணபதி உபாசகர், அஞ்சனா சித்தி அடைய பெற்றவர். அவருக்கு ஒரு விசித்திரமான பிரச்சனையுடன் அவர் ஒரு குருவை சந்திக்கின்றார். அவருடன் இருந்த ஒருவர் அவருக்கு இமாச்சல பிரதேசத்தில் உள்ள மந்திரவாதிகளின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மூலமாக தூமாவதியின் ஓர் குறிப்பிட்ட துர்ப்பிரயோகத்தை செய்கிறார்கள். அது மகா கணபதி உபாசகரை தொந்தரவு செய்ய ஆரம்பித்தது. அதன் விளைவாக அந்த மனிதர் பெண் போக்குகளை, பெண் நடவடிக்கைகளை வெளிப்படுத்த தொடங்கினார். அதோடு மட்டும் அல்லாமல் அவர் அவரது ஆண்மையை இழந்தார். மகாவாராகி மந்திரத்தை உள்ளடக்கிய பாலின மாற்று உள்ளன. அதுபோலவே தூமாவதி மற்றும் பகலாமுகி தேவியிலும் இருப்பது ஒரு சிலருக்கு மட்டும் தெரியும், சிலர் அறிந்து இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த பிரயோகத்தில் அவதிப்படும் நமது உபாசகர் நவபாஷான மூர்த்தியான நிலையாக உள்ள குமாரக்கடவுளின் பாதம் தஞ்சம் அடைந்தார். அவரது குருவால் அவருக்கு அறிவுறுத்தப்பட்டார். அழிவேடமிட்டு அவர் பழனியில் ஓர் சில மாதங்கள் ஒரு சில மந்திரங்களை ஓதி வந்தார். ஒரு நாள் காலை இறைவன் அவர் கனவில் தோன்றி துமாவதியின் பிரயோகத்தை மாற்ற முடிவு செய்து அவரை காமகோடி மண்டலி மகா குருவிடம் அனுப்பி வைத்தார்கள். அங்கிருக்கின்ற குருவானவர்கள் அவருக்கு கட்க வாராகி என்று சொல்லக்கூடிய அஷ்டமி வாராகியை வலிமை மிக்க வித்யாவை அவர்களுக்கு உபாசித்தார்கள். குமாரரின் உபாசனையில் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்த வரீம் என்ற பீஜத்தை பயன்படுத்துவது அவரது மந்திரத்தின் முக்கிய அம்சமாகும். அவர் அன்னையின் பயமுறுத்தும் உருவத்தை தியானித்து நூத்தி நாற்பத்தோரு எழுத்துக்கள் கொண்ட மந்திரத்தை ஒரு நாளைக்கு பத்தாயிரம் முறை ஓதினார். நாற்பது நாள்களுக்குள் அந்த பிரயோகம் தலைகீழாக மாறியது. அவரது பெண்மை பழக்க வழக்கங்கள் மறையத் தொடங்கின. இருப்பினும் அவர் குழந்தைகளை பெற்றெடுக்கும் திறனை என்றென்றும் இழந்தார். இருந்தாலும் மகான் குரோதாமூர்த்திக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பழனியில் ஒரு சிறிய கோயிலை கட்டினார். அது இன்று வரை உள்ளதாக கேள்வி. நாம் என்றாவது ஒரு நாள் அந்த ஆலயத்திற்கு சென்று மகான் தேவிக்கு மட்டுமல்ல, இதில் பங்கு பெற்ற ஆச்சாரியார்கள் மகா குருமார்களுக்கும் நாம் நன்றி செலுத்துவோமாக. அஷ்டமி வாராகி மந்திரத்தை நாங்கள் மூன்று தடவை மாத்திரம் சொல்லி இருக்கின்றோம். இந்த மந்திரம் படிப்பதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். முயற்சி செய்து உங்கள் கஷ்டத்தை நினைத்து நீங்கள் முயற்சி செய்து படித்து பயனடைய வேண்டுகிறோம். அஷ்டமி வாராகி மந்திரம். ஞான லகனாகாராம் கர்வாஸ்துல கலேபராம் அஸ்தமாத்திர வினிஸ்காந்திர பிரசத் போத்ரரந்திரவத் வாமபாகே சிவதனாம் தாரயந்தி த்விலோச்சனாம் அஷ்டமி சந்திர காண்டாப தம்ஷ்ரா யுகா விராஜிதாம் கோபாதாலோலரசனாம் உயந்தீம் ஜகத்விஷா பீமடம் ட்ராட்டகாசாஞ்ச ரக்தாட்சீ ரக்தமேகலாம் கிருபான கார ரோமாலி பரிபூர்ண கலேவராம் புதாராரூப தாத்ரீம் ச சஞ்சரந்தீம் விஹாயசி சதாதுன நவித்ர சப்திர பலாயுத கேசராம் அப்ஜ காப்பான் பாசம் வாமகே பிப்ரதீம் கரே சக்ரன் பாணன் கடம் கட்கன் தததீம் தட்சிணே கரே துர்வாதல சாமலயா தரண்யாசேவிதாம் சதா வாராஹீம் சிந்தயேதி தம் சத்ருசங்கவிதாரிணீம். ஞான லகனாகாராம் கர்வாஸ்துல கலேபராம் அஸ்தமாத்திர வினிஸ்காந்திர பிரசத் போத்ரரந்திரவத் வாமபாகே சிவதனாம் தாரயந்தி த்விலோச்சனாம் அஷ்டமி சந்திர காண்டாப தம்ஷ்ரா யுகா விராஜிதாம் கோபாதாலோலரசனாம் உயந்தீம் ஜகத்விஷா பீமடம் ட்ராட்டகாசாஞ்ச ரக்தாட்சி ரக்தமேகலாம் கிருபான கார ரோமாலி பரிபூர்ண கலேவராம் புதாராரூப தாத்ரீம் ச சஞ்சரந்தீம் விஹாயசி சதாதுன நவித்ர சப்திர பலாயுத கேசராம் அப்ஜ காபான் பாசம் வாமகே பிப்ரதீம் கரே சக்ரன் பாணன் கடம் கட்கன் தததீம் தட்சிணே கரே துர்வாதல சாமலயா தரண்யா சேவிதாம் சதா வாராஹீம் சிந்தயேதி தம் சத்ருசங்கவிதாரிணீம். ஞான லகனாகாராம் கர்வாஸ்துலகலேபராம் அஸ்தமாத்திர வினிஸ்காந்திர பிரசத் போத்ரரந்திரவத் வாமபாகே சிவதனாம் தாரயந்தி த்விலோச்சனாம் அஷ்டமி சந்திர காண்டாப தம்ஸ்ரா யுகா விராஜிதாம் கோபாதாலோலரசனாம் புயந்தீம் ஜகத்விஷா பீமடம் ட்ராட்டகாசாஞ்ச ரக்தாட்சி ரக்தமேகலாம் கிருபான கார ரோமாலி பரிபூர்ண கலேவராம் புதாராரூப தாத்ரீம் ச சஞ்சரந்தீம் விஹாயசி சதாதுன நவித்ர சப்திர பலாயுத கேசராம் அப்ஜ காபான் பாசம் வாமகே பிப்ரதீம் கரே சக்ரன் பாணன் கடம் கட்கன் தததீம் தட்சிணே கரே துர்வாதல சாமலயா தரண்யா சேவிதாம் சதா வாராஹீம் சிந்தயேதி தம் சத்ருசங்கவிதாரிணீம்.
வாராகி ஆஷாட நவராத்திரியில் Varahi Sagayam சேனல் வழங்கும் அடுத்து வரும் மந்திரம் ஸ்வப்ன வாராகி மந்திரம். ஸ்ரீ ஸ்வப்ன வாராகியின் தர்ப்பண முறைகள், ஸ்ரீ ஸ்வப்ன வாராகியின் அபிஷேக முறைகள், ஸ்ரீ ஸ்வப்ன வாராகியின் ஹோம முறைகள், இவற்றை நாம் எப்படி செய்யப் போகிறோம், அவற்றால் நாம் அடையும் நன்மை வீடியோவில் காணலாம்.